السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين أما بعد فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألف لام ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين قال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم من شغله القرآن عن ذكري ومسألتي நிகரில்லா அன்புடையோன் அல்லாஹுவின் பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன் உயிருக்கு உயிரான உயிரிடம் மேலான முகமது ரசூலுல்லாஹி சல்லாஹு அலைக்கு வசல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் பரிசுத்தமான தோழர்கள் குடும்பத்தார்கள் உம்மத்தார்கள் இங்கு சங்கமமாக இருக்கிற நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் பேர் அருளும் பேர் அன்பும் வந்து சேரட்டுமாக பாக்கியம் நிறைந்த ரமலானுடைய காலங்களை நாம் அடைந்திருக்கிறோம் அவனுக்கு பொருத்தமான மஸ்ஜிதில் அவனுக்கு பொருத்தமான அமல்களில் அவனுக்கு பிரியமான கலாம் ஷெரீஃபை ஓதியும் கேட்டும் இன்றைய தினத்தினுடைய தராவிகை நாம் நிறைவு செய்திருக்கிறோம் அலகம்துல்லா சும்மா அலக்துல்லில்லா பாக்கியமான இந்த ரமவானுடைய துவக்கம் சிறப்பாக அவனுக்கு பொருத்தமாக அமைந்தது போலவே ரமவானுடைய காலங்கள் அனைத்திலேயும் அல்லாஹு காலா இது போன்ற மனநிறைவோடு நிறைய அமல் செய்வதற்கு அல்லாஹ் செய்வானாக ரமவானுடைய காலங்கள் முழுவதும் உடல் ஆரோக்கியத்தை அல்லா நமக்கு நசீபாக்கி தருவானாக ஆரோக்கியமாக இன்னும் இன்னும் நிறைய அமல்கள் செய்வதற்கு குரானை ஓதுவதற்கு கேட்பதற்கு சொல்லுவதற்கு ஜிகர் இஸ்து செலவாத் என்று தொடர்ந்து பல்வேறு நிறைய அமல்கள் செய்து அல்லாஹுவினுடைய அன்பையும் நெருக்கத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் இந்த ரமலானை காரணமாக்கி வைப்பானாக நம்முடைய வாழ்க்கையில் ஓராண்டில் நமக்கு கிடைக்கிற பெரிய பாக்கியமும் நசீபும் ரமலானை நாம் அடைவதுதான் அல்லாஹு தாலா அடைகிற பெரும் நசீபை தந்தான் அமலுக்கான நல்ல தௌசியத்தையும் அல்லாஹு தாலா நமக்கு தந்திடுவானாக எந்த சூழ்நிலையிலேயும் எந்த நெருக்கடியிலேயும் ரமவானை நாம் பாவங்களை கொண்டு ரமவானை நாம் இழிவுபடுத்தி விடாமல் சங்கடப்படுத்தி விடாமல் அப்படி ஒரு சூழ்நிலைக்கு நாம் தள்ளப்பட்டு விடாமல் அல்லா நம்மையும் நம் குடும்பத்தையும் அல்லா பாதுகாப்பானாக தெரியும் அலமது இல்லா உங்களுக்கெல்லாம் தெரியும் ரமவான் என்று சொன்னாலே அது குரான் தான் ரமவான் என்பது அது குரான் இறக்கப்பட்ட மாதம் அல்லாஹ் குரானில் ரமலானை அறிமுகப்படுத்துகிற பொழுது ரமலானை அடையாளம் காட்டுகிற பொழுது ஷஹரு ரமலான் ரமலான் மாதம் தெரியுமா அது உன்சில பீகில் குரான் அது குரான் இறக்கப்பட்ட மாதம் என்று அல்லாஹ் சொல்கிறான் இந்த உம்மத்தினுடைய சொத்து குரான் தான் இந்த உம்மத்தினுடைய பாதுகாப்பு குரான் தான் அல்லாவுக்கும் நமக்குமான தொடர்பு குரான் தான் குரான் ரமவானுடைய காலங்கள் முழுவதும் குர்ஆனின் மீது இந்த சமுதாயம் கிடையாக கிடக்க வேண்டும் மற்ற காலங்களில் எப்படியோ ஆனால் ரமவானில் குர்ஆனுடைய தொடர்பை நாம் எடுத்துக்கொண்டால் காலமெல்லாம் அது குரான்டைய தொடர்பாக மாறுது பிரபுல்லாத மீன் நல்லா காதலா திரு குரானை இப்படித்தான் நல்லா ஆரம்பிக்கிறான் அரி ஸ்லாம் மீன் குரானுடைய தோட்டம் என்ன அல்லாஹ் இப்படித்தான் ஆரம்பிக்கிறான் அரிஃப்லாம் மீன் என்ன அர்த்தம் அலிஃப்லாம் மீம் என்பதற்கு அர்த்தம் அது அல்லாவுக்கு மட்டும்தான் தெரியும் அலிஃப்லாம் மீனுக்கு குர்ஆனுடைய முதல் வார்த்தைக்கு அர்த்தம் உலகத்தில் எந்த மொழிவேற்பிலையும் மொழி பெயர்க்கப்படாது யாரும் சொல்லிவிட முடியாது அதற்கு கீழ் இப்படித்தான் எழுதி வைப்பார்கள் அலிஃப்லாம் மீம் என்று சொன்னால் அதன் பொருள் அல்லாவுக்கு தான் தெரியும் இப்படித்தான் குர்ஆன் ஆரம்பிக்கும் குரானுடைய துவக்க வார்த்தையே அது குர்ஆனுடைய காசு குரானுடைய துவக்க வார்த்தை என்ன ஒரு லேப்டாப்புக்கு பாஸ்வேர்ட் இருக்கிற மாதிரி குரானுடைய பாஸ்வேர்டு அல் இஸ்லாமி அல் அர்த்தம் கிடையாது கிடையாது என்பதல்ல அர்த்தம் தெரியாது யாருக்குமே தெரியாது அது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியும் அல்லாஹ் அதை தான் வைத்திருக்கிறார் அதன் பொருளை அல்லாஹ் தான் வைத்திருக்கிறார் என்ன அர்த்தம் குரான் என்ன சொல்ல வருது இந்த உம்மத்திற்கு நீ குரானை தொடங்குகிற பொழுது துவங்குகிற பொழுது அல் எனக்கு எதுவுமே

உலகத்தில் வேதங்கள் பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு அது எத்தனை பிரந்திகள் இருக்கிறது எண்பதுக்கும் மேற்பட்ட பிரந்திகளை இன்றைக்கு பழைய ஏற்பாடு தவறாத்து வச்சிருக்கிறாங்க அத்தனையும் இறைவனுடைய வேதம் சொல்றாங்க

இது முப்பத்தி 31 இடத்துல அல்லாஹ் சொல்லுவான் சூரத்து ரஹ்மான். அவன் செய்யற அருள் குறைகளை பூரா அல்லாஹ் சொல்லிக்கிட்டே இருப்பான். வானம், பூமி, கடல், மனுஷனுக்கு செஞ்ச எல்லா அருள் குறைகளையும் சொல்லுவான். ஆனால் அல்லாஹ் முதல்ல அந்த சூராவை எப்படி ஆரம்பிப்பான் தெரியுமா? மனுஷனுக்கு நான் கொடுத்த அருள் குறையிலே பெரிய அருள் குறடையே அர் ரஹ்மான் ரஹ்மானில் மீது சத்தியம் அல்லமல் குர்ஆன். அவன் குர்ஆனை கற்றுக் கொடுத்தான் அருள். அல்லாஹ் நமக்கு தந்த பேர் அருள் குறைய குர்ஆன்தா.

இந்த உம்மத்துக்கு இனி வாழ்வு கிடையாதுன்னு நினைச்சாங்க நபி மூத்தாயிட்டாங்க பேச முடியாமல் இருந்த இந்த உம்மத்து நபியினுடைய மரணத்தை ஜீரணிக்க முடியாமல் இருந்த உண்மத்து இனி அடுத்த கட்டம் இந்த உம்மத்து என்ன செய்ய போகிறதோ ஒரு குரான் ஆயத்து தான் இந்த உம்மத்தை காப்பாற்றுறது ஒரே ஒரு குரான் ஆயத்து தான் குரான சாதாரணமாக நினைக்காதீங்க ஒரு ஆயத்து இந்த உம்மத்துக்கு உயிர் கொடுத்துச்சு நினைச்சே பார்த்திருக்க மாட்டாங்க

ஒருவேளை இந்த முகமது அலை செல்ல மௌத்தாயிட்டா கொல்லப்பட்டுட்டா நீங்க பழைய மார்க்கத்துக்கு மாறிடுவீங்களா மார்க்கத்தை விட்டுருவீங்களா தீரை விட்டு வெளியே வந்துடுவீங்களா நஷ்டம் யாருக்கு இந்த ஒரு ஆயத்து தாங்க இந்த உண்மத்தை மறுபடியும் தட்டி எழுப்பிச்சு முஸ்லிம்கள் சோர்ந்து இருக்கிற காலகட்டங்களில் எல்லாம் குரான் தான் காப்பாத்திருக்கு நம்ம வீட்டில் வச்சிருக்கிற குரான பள்ளிவாசல் வச்சிருக்கிற குரான் நம்ம எப்படி பார்க்கிறோம் தெரியாது இந்த உம்மத்து குரானை எப்படி பயன்படுத்துதுன்னு தெரியாது இந்த உம்மத்து குரானை வீட்டுல ரொம்ப வழக்கத்துக்காக வச்சிருக்குதான்னு தெரியாது ஆனா இந்த உம்மத்துக்கு நெருக்கடி வருகிற ஒழுங்கெல்லாம் குரான் தான் காப்பாத்திருக்குது குரான் சாதாரணமாக நினைக்காதீங்க நிறைய புரட்சிகளை கண்டிருக்குது நிறைய புரட்சியாளர்களை வென்றிருக்கு வந்தவர்கள் எத்தனை பேர்கள் குரானோடு வந்தார்கள் தெரியுமா ஜெர்மனிலிருந்து ஒரு பெரிய ரிசர்ச்சி நடந்துச்சு உலகத்துல உள்ள எல்லா பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு போல கலெக்ட் பண்ணாங்க கிட்டத்தட்ட லட்சம் பிரதி ஒவ்வொன்றும் பழைய ஏற்பாட்ல புதிய ஏற்பாடுல ஜெர்மன் கிறிஸ்தவர்களால் தாங்க முடியல நாற்பத்தையாயிரம் குரானுடைய பிரதிகளை உலகம் முழுக்க என்ன செஞ்சாங்க எடுத்துட்டு வந்தாங்க எல்லா நாடுகள்ல இருந்து ஆசியால ஆப்பிரிக்கால எல்லா நாடுகள்ல இருந்து குரானுடைய பிரதிகள் நாற்பத்தையாயிரம் பிரதிகள் வச்சு ஆய்வுக்கு வச்சாங்க ஒரு எழுத்துல மாற்றம் இருக்கணுமே ஒரு எழுத்து நீங்க பழைய ஏற்பாடு தௌராத்தெல்லாம் பாத்தீங்கன்னா யூஷாவுடைய தௌராத்து தாவூதனுடைய தௌராத்து தௌராத்து ஒவ்வொரு ஆளுடைய பேர்ல இருக்கும் நீங்க அமெரிக்கால போய் குரானை எடுத்து பார்த்தாலும் குரானுடைய ஆத்தர் அல்லாவா தான் இருப்பான் நீங்க இந்தியாவில குரான் எடுத்து பார்த்தாலும் குரானுடைய ஆத்தர் அல்லாவா தான் இருப்பா குரானுடைய எழுத்தாளர் அல்லாஹ் தான் ரப்பு தான் குரான் பல்வேறு காலகட்டங்களில் எத்தனையோ நெருக்கடிகளை சந்தித்திருக்கிறது பெரிய அளவில் வெற்றி கண்டிருக்கிறது பிரான்ஸ் குரானுக்கு எதிராக பெரிய அளவில் தாவா செஞ்சுக்கிட்டு இருந்த காலகட்டம் குரான் அழிக்கிறதுக்காக ஒழிக்கிறதுக்காக பெரிய முயற்சிகள் நடந்துட்டு இருந்த காலகட்டத்தில் பிரான்ஸினுடைய பார்லிமெண்ட் எம்பி ஒருத்தர் இஸ்லாமாயி களிமா சொல்றார் பெரிய விஷயம் அது அப்புறம் அவர் களிமா சொல்லி ஒரு பிரான்ஸினுடைய ஒரு பார்லிமெண்ட் எம்பி களிமா சொல்றாருன்னா

என்னங்க பிரான்ஸ் முழுக்க குரானுக்கு எதிராக இப்படி ஒரு பிரச்சாரம் நடந்துட்டு இருக்கும்போது நீங்க எப்படி கனிமா சொல்லி முஸ்லீம் ஆகிறீங்க அவர் அழகான ஒரு வார்த்தை சொன்னார் நான் காலம் எல்லாம் கடல் பயணத்திலேயே என் காலத்தை கழிச்சவன் நான் கடல் பயணத்துல ரொம்ப ஆர்வம் உள்ளவன் நிறைய அற்புதங்களையும் பெரிய பெரிய ஆச்சரியங்களையும் நான் கடல்ல பார்த்திருக்கிறேன் கடல் ஆழத்துக்கு போய் பார்த்திருக்கிறேன் என்னுடைய பணங்காசுகளை நிறைய நான் கடல் பயணத்திற்காக செலவழிச்சவன் அப்படின்னு சொல்லிட்டு கடலினுடைய ஆழம் எப்படி இருக்கும் மேலே எப்படி இருக்கும் அப்படின்னா நான் நிறைய ஆய்வு செஞ்சவன் சொல்லிட்டு அவர் சொன்னாரு யதார்த்தமாக குருவானுடைய ஒரு வசனம் எனக்கு கிடைச்சிச்சு நான் பார்த்தேன் அந்த வசனத்துல அல்லா என்ன சொல்ல வரான் இறைவன் வாழ்க்கையில நல்ல அமல்கள் ஈமான் இல்லாம நல்ல காரியங்கள் செஞ்சு வீணாக்கிறவங்களை ஒப்பிட்டு பேசுகிறான் அப்படி பேசும்போது ஒரு வசனம் இப்படி சொல்லுது அவர்களுடைய அமல்கள் வீணானது எது மாதிரி வீணானதுன்னா கடலுக்கு ஆழத்தில் போயிருக்கிற ஒருத்தன் அவுக்க குனுமா தின்ஃபி பஹஹ்ரல்லு ஜிஹீ அப் ஷாஹு மௌஜூம் இன்ஃபோகுஹி அலைக்கு மேல் அலை இருக்குது கடலே ஆழத்துக்கு உள்ள போனீனா கடுமையான இருள் இருக்கும் கடலுனுடைய ஆழத்துல என்ன இருக்கும் கடுமையான இருள் இருக்கும் ஒரு இருள் அல்ல பல இருள் இருக்கும் இத அகரஜ யதஹு லம் யகதிရာஹா சூரத்து النூர்ல இந்த வசனம் அவன் கையை கூட அவனால பார்க்க முடியாது அது இருட்டா இருக்கும் அப்படிங்கற கடல் ஆழத்துக்கு போயிட்டேன்னா எவ்வளவு இருட்டா இருக்கும்னா ஓ கையே உனக்கு தெரியாது ஒளியே இல்லை இருளா இருக்கும் அப்படிங்கிற இந்த வசனத்தை நான் படிச்சேன் கடல் ஆழம் எவ்வளவு கருமையாகவும் இருளாக இருக்கும் ஆய்வு செஞ்சிருக்கிறேன் ஆனா நான் ஒரு முஸ்லீமை கூப்பிட்டு இந்த வசனத்தை காட்டிட்டு நான் கேட்டேன் உங்க முகம்மது நபி கடல் பயணம் செஞ்சிருக்கிறாரான்னு நான் கேட்டேன் உங்க முகமது நபி கடல் பயணம் செஞ்சிருக்கிறாரா அந்த முஸ்லீம் சொன்னாரு எங்க முகமது நபி கடல் பயணம் மாத்திரமல்ல கடலையே வாழ்நாளில் பார்த்தது கிடையாது நபிஷன் நாயகம் செல்லலாலேயேசன்லாம் வாழ்நாளில் கடலையே பார்த்தது கிடையாது ரொம்ப ஆச்சரியம் உமரடியம் தான் அவள் பார்த்தது கிடையாது ஒரு தடவை கடலை பற்றி அப்படியே செல்லலாலேஸ்வரன் சொல்லிகிட்டு இருக்கும்போது உமரடியில் வேறு சொல்லலாம் கடலுனால் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால் உமரடியந்தான் கடலையே பார்த்தது இல்லைன்னு சொன்ன உடனே அல்லாஹு அக்பர் வாழ்நாள்ல கடலையே பார்க்காத ஒருவர் கடலினுடைய ஆழத்தை பற்றியும் கடலின் இருளை பற்றியும் இவ்வளவு பேசுகிறாரா என்று சொன்னார் இது மனித வார்த்தை அல்ல இறைவனுடைய வார்த்தை சொல்லி நான் களிமா சொன்னேன் அவர் சொன்னார் எங்கே புரட்சிகள் வெடிக்குமோ குரானுக்கு எதிராக அழுத்தங்கள் இருக்குமோ குரானுக்கு எதிரான அடக்குமுறை இருக்குமோ குரானை ஒழிக்கணுங்கிற அந்த எண்ணங்கள் இருக்குமோ அங்கிருந்து தான் குரான் அவர்களை வென்றெடுத்து வேர்பெற்று தொடரும் வந்து குரானுடைய சக்தி நாம விளங்குற வரையுது கையில் வச்சுருக்கிறோம் இந்த குரானை ரோதிரம் கேட்கிறோம் குரானுடைய அருண்மையை பெருமையை எத்தனையோ விளங்கி இருக்கிறாங்க உலகத்தில் குரானுக்கு எதிராக நெருக்கடி தந்த நாடுகள்ல துருக்கியும் ஒன்று துருக்கியில் அந்த கமாலுன்னு ஒருத்தன் வந்து ஆட்சியில் உட்கார்ந்தான் குரானில் வந்து மக்களை வந்து எப்படியாவது அதிலேருந்து வெளியே கொண்டு வருவதற்காக அவன் செய்த பெரிய வேலை என்னன்னா அரபியில தொழுகக்கூடாது அரபியில பாம்மி சொல்லக்கூடாது அரபியில குர்ஆன் ஓதக்கூடாது நீ குர்ஆன் ஓதுறானே நீ தர்ஜிமாவே எடுத்து படி மொழிபெயர்ப்பு நீ அரபு மொழியில என்ன செய்யக்கூடாது துருக்கியில நடந்துச்சுங்க கமால் நடத்தி அந்த ஆட்சியை நீ எடுத்து பாருங்க குர்ஆனுக்கு எதிராக நடந்த வரலாற்றை விவரிக்க முடியாது அந்த வரலாறுகளை எல்லாம் நீங்க படிக்கணும் குர்ஆனுக்கு எதிராக பெரிய யுத்தப் பிரகடனம் ஆனால் அதே துருக்கியில இருந்துதான் உலகத்துல குரான தஜிதோடு சுத்தமா ஓதுறவங்க உலகத்திலேயே முதன்மையான இடம் சுத்தமா துருக்கிகாரங்கள் தஜிதோடு சட்ட திட்டங்களை துருக்கிக்காரங்களால ஓத முடியும் அவங்கதான் முதல்ல அடக்க குரான் அடக்கப்பட்டுச்சோ ஒடுக்கப்பட்டுச்சோ அங்கேதான் திமிரி எழுந்து வரும் குரான் குரான தெரியாம கையை வச்சவங்க குரானுக்கு எதிரான அடக் உலகத்தில் எத்தனை பேர்கள் அதே துருக்கியை பத்தி தான் நபிகள் நாயகம் செல்லல்லா அலை செல்லம் ஒரு கட்டத்தில் சொன்னாங்க துருக்கி அன்னைக்கு பெரிய அளவுல உலகத்தையே கோலாட்சிய நாடு அந்த துருக்கியில கான்ஸ்டன்டினோபிள் தான் தலைநகரம் செல்லல்லா அலை செல்லம் சொன்னாங்க உம்மத்துல ஒரு ஹாஃப் இது தான் அந்த நகரத்தை கைப்பற்றுவாருன்னாங்க செல்லல்லா அலை செல்லம் முகமது ஒரு பதினேழு வயசு பையன் கான்ஸ்டன்டின் துருக்கியினுடைய தலைமையகத்தை கையெடுத்து கொடுத்தாங்க கைப்பற்றி கொடுத்தாங்க ரசூலனுடைய கனவு அது யார் குரானை கொண்டு தான் அந்த துருக்கியை கைப்பற்றப்பட்டுச்சு இன்னைக்கும் கூட மக்கா துருக்கியினுடைய கண்ட்ரோலில் இருக்குது எந்த துருக்கி அடக்குமுறைக்குள் கையெடுத்தார்களோ அந்த துருக்கி குரானை கொண்டு இன்னைக்கு மக்காவையும் மதீனாவையும் தன் வசம் வைத்திருக்கிறது அக்காவும் மதீனாவும் துருக்கியினுடைய கண்ட்ரோலில் தான் வெளிப்படையில் வேணால் இவங்க ஆட்சி செஞ்சுட்டு இருக்கலாம் அப்பப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி பண்ணி நாங்கள் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் காண்டி தான் மக்காவை நாங்கள் அக்ரிமெண்ட்டில் எடுத்துருக்கிறோங்கிற ஒரு பெரிய சைன் இருக்குது இன்னைக்கு சைர் அலமதுல இல்லா நான் எங்கே அடக்குமுறைகள் வரலாற்றில் நீங்கள் எடுத்து பாருங்க எழுபது வருஷம் கம்யூனிஸ்டுகள் குரானை அடக்குமுறையில் திருட்டு செய்யக்கூடாது மஜிதுகளில் குரான் இருக்கக்கூடாது குரான் வீட்டில் முஸ்லீம்களுடைய வீட்டில் இருக்கக்கூடாது எங்கே ரஷ்யாவில் ரஷ்யாவில் கம்யூனிஸ்டிகள் ஆட்சி செய்ய எழுபது ஆண்டு காலங்கள் ஆனால் ஆச்சரியம் என்னன்னா அந்த வருஷம்தான் ரஷ்யால இருந்து இருபத்தஞ்சு லட்சம் ஹாபிதுகள் உருவான இருபத்தஞ்சு லட்சம் ஹாபிதுகள் உருவான குரான் அடக்குமுறையை வேறு எடுத்து விட்டு வெளியே எழுந்திருக்கு எத்தனை நெருக்கடிகள் குரானுக்கு வந்தாலும் குரான் அதை வென்று காட்டும் இதுதான் குரானுடைய தனித்தன்மை பெருமக்கள் அந்த குரானுடன் நமக்கான தொடர்பு என்ன நம்ம என்ன தொடர்பு வச்சிருக்கிறோம் இந்த ரமதானுடைய காலத்தில் சுய பரிசோதனை செய்யுங்கள் கண்டிப்பாக நாளை கபூரில் மலக்குமார்கள் மாத்திரம் கேள்வி அல்ல மலக்குகள் மாத்திரம் கேள்வி அல்ல குரானும் உங்களிடத்தில் கேள்வி கேட்கும் நாங்கள் சொல்லலாம் குரான் கேள்வி கேட்கும் உங்கள்கிட்ட என்ன கேட்கும் தெரியுமா மலக்கு வந்துட்டு போன பின்னால குரான் வருமா கபருக்கு அத்தாரிபுனி அத்தாரிபுனி என்ன தெரியுமான்னு கேட்குமா என்ன தெரியுமா எனக்கும் உனக்கும் உள்ள உறவு என்ன என்ன ஓதிருக்கியா என்ன மனப்பாடம் செஞ்சிருக்கிறியா என்ன சிந்திச்சிருக்கிறியா என்ன அமல் செஞ்சிருக்கிறியா என்ன மத்தவங்களுக்கு கொண்டு போய் சேர்த்திருக்கிறியா இந்த அஞ்சு கடமைகள் குரான் மீதான நமக்கு இருக்கிற கடமை இந்த அஞ்சுக்கு நம்ம பதில் சொல்லி ஆகணும் இந்த ரமலானை அதற்கான இடமாக ஆக்குங்கள் கொஞ்சமாவது ஓத முயற்சி பண்ணுங்க ஓதுங்க கொஞ்சமாவது மனப்பாடம் செய்ய முயற்சி பண்ணுங்க பெருமக்களை அல்லாஹனுடைய அற்புதம் ஒரு அஞ்சு வயசு பையனாலையும் ஓத முடியும் அஞ்சு வயசு பையனாலையும் ஓத முடியும் எழுபது வயசு பையனாலே ஓத முடியும் குரான்ங்கிறது அது ஓதவங்களுடைய திறமை கிடையாது பெருமக்கள் அல்லாவுங்களுடைய நேரடியான அற்புதம் அது குரான் அல்லாஹ் நேரடியான அற்புதம் அகமது பக்ஷங்கிறவர் சொல்லுவார் ஒரு மிகச்சிறந்த அற்புதமான ஒரு வரலாறு அவர் சொல்லுவார் பெரிய ஆலிமவர் நான் ஒரு சபையில் இருக்கும்போது ஒரு ஆளை அறிமுகப்படுத்தினாங்க இவர் இவர் ஆலி அப்படின்னாரு அப்போ ஹாஃபின்னு சொன்னாங்க என்ன மட்டும் ஆரியும் அப்போ நான் ஹாஃபில் ஆகலை என் மனசில் நான் நினச்சேன் நானும் ஹாஃபில் ஆகணும்னு சொல்லிட்டு நான் அன்னைக்கு ஓத ஆரமிச்சு மூணு நாளில் குரானை இஃபு பண்ணங்கிறார் அவர் குரானுக்கு மட்டுமே சாத்தியமான அற்புதம் அது குரான் அல்லா அந்த அற்புதங்களை நடத்தி காட்டுவான் பெருமக்களை சேர குந்தல் இல்லா எனவே சாதி கல் கிதாபுல இந்த வேதம் சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டது மாற்றங்களுக்கு அப்பாற்பட்டது திருத்தங்களுக்கு அப்பாற்பட்டது அது இறக்கப்பட்ட காலத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் தியாமத்து வரைக்கும் குரான் இந்த உம்மத்தை பாதுகாக்கும் குரானை அல்லாஹ் பாதுகாப்பான் எனவே அந்த குரானுடைய தொடர்பில் பிடியில் நாம் இருக்கிற வரை அது குரான் ஹவலுங்கா செலல்லாடு சொன்னாங்க அல்லாஹ் வானத்துல இருந்து இந்த உம்மத்திற்கு தந்திருக்கிற கை தான் குரான் சில பேர் அதை பிடிச்சிட்டு மேலே ஏறி ஏறாங்க சில பேர் அதை கண்டுக்காம விட்டறாங்க நாங்கள் எனவே அல்லாஹினுடைய கயிறு பூமி நிறைய நிறைந்திருக்கிறது எனவே அதுடன் நம்முடைய தொடர்பை இறுக்கமாக ஆக்கணும் உறுதியாக ஆக்கணும் இல்லாமல் ரப்புல் ஆலமி இந்த ரமலான் முதல் கொண்டு குரானுடைய தொடர்பை நாம் அதிகப்படுத்துவதற்கு அல்லாஹ் தோஃபிக் செய்வானாக இந்த ரமலா ரமலான் எல்லாம் காரணமாக்கி வைப்பானாக செய்து நாம் முகமதின் செல்லல்லாக அழைகோ செல்லம் அலமது இல்லாத ரபுல் ஆலமீன் ربنا اتنا في الدنيا حسنه وفي الاخره حسنه وقنا عذاب النار ربنا ربي رحمهما كما ربياني صغيرا صلى الله وسلم على سيدنا محمد وآله وصحبه اجمعين الحمد لله رب العالمين صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد, الله الله على محمد يا رب وسلم